Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில விதி ஒவ்வொரு விதமா விளையாட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில விதி எப்படியெல்லாம் விளையாடி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா மீன ராசி நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக நிரூபிப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய ராசியில தொழில் கிரகத்துல சனி இந்த காலகட்டத்தில் இருப்பதால் வேலையில உங்களுக்கு நிறைய அழுத்தம் ஏற்படலாம். இதனால உங்களுக்கு மன ரீதியான கவலை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால வேலை சுமை, வேலை பளு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமா இருந்தாலும் நீங்க இந்த காலகட்டத்தில் முழு முயற்சியுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு மீன ராசினியர்கள் கடின உழைப்பை போட்டு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிறதுனால நீங்க எந்த வித கவலையும் இல்லாமல் நீங்க பார்க்கக்கூடிய வேலையை பிடித்து மட்டுமே செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையலாம். அதே போல பனிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்க வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் வேலை ரீதியா கண்டிப்பா நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்கள், சங்கடங்கள் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் அனைத்து சவால்களையும் முறியடித்து வரக்கூடிய ஒரு துணிச்சல் மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடன், முழு தைரியத்துடன், தன்னம்பிக்கையுடன் நீங்க செயல்படும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
இந்த ஜனவரி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய தொழிலில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இதனால இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய தொழில் வியாபாரத்தை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் எதிர்பார்த்த நன்மைகள் மற்றும் திருப்தியை பெற முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு அமையலாம். நீங்க ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு இந்த ஜனவரி மாதத்தில் உங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு கண்டிப்பா நினைத்திருப்பீங்க. ஆனா மீன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பா நடப்பதற்கான அறிகுறியே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் உங்க வாழ்க்கையில நன்மைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த காலகட்டம் நீங்க கடினமா உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். மூன்றாம் வீட்டில் சுப கிரகமான குரு இருப்பது உங்களுடைய படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சியை நீங்க காண முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மீன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய படிப்புல பெரிய வளர்ச்சி இந்த ஜனவரி மாதம் தெரியாது அப்படின்னு சொல்லலாங்க. கொஞ்சம் சுமாரான மதிப்பெண், சுமாரான மாற்றம் மட்டுமே இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாணவர்கள் அதனால முழு முயற்சியுடன் உங்களுடைய கவனத்தை சிதறாமல் இந்த நேரத்தில் படிப்பது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். தக்க வைத்து கொள்ளும் திறனும் உங்களுக்கு இல்லாமல் போகுவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும் மற்றும் இந்த மாதத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவதில் நீங்க வெற்றி பெற மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு இக்கட்டான மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நீங்க அதிக கடின உழைப்பை போட்டாலும் உங்களுடைய செயல்திறன் எந்த காலகட்டத்தில் குறைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய மதிப்பெண் குறையலாம். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் குறைவதற்கான மாற்றம் கண்டிப்பா இருக்கிறது. ஸோ மாணவர்கள் இதை நினைத்து கவலைப்படாமல் இந்த ஜனவரி மாதம் நீங்க முழு முயற்சியுடன் முழு திறமையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க இந்த மாதத்தில் செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குறைந்த மதிப்பெண் கிடைத்தாலும் நல்ல மதிப்பெண் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கலாம். இந்த ஜனவரி மாதம் குரு மூன்றாவது வீட்டில் அமருவதால் மீன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு நன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. உறவுகளில் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை, விரிசல் ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். அதனால உறவுகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது மீன ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல மூன்றாவது வீட்டில் இருக்கும் குரு பார்த்தீங்கன்னா உங்களை தொடர்பு கொள்ளாமல் போகலாம். அதே போல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் கடினமான நேரங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இதனால மீன ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். என்னதான் மீன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில குரு இருந்தாலும் சில கடினமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா நடக்கலாம். அதாவது கடினமான சூழ்நிலையும் அமையலாம். கடினமான விஷயங்களையும் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். எப்பேற்பட்ட கடினமான பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே சமாளித்து வரக்கூடிய தைரியம் மீன ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. சந்திரன் ராசியுடன் தொடர்புடைய குரு உங்களுடைய ராசியில மூன்றாவது வீட்டில் அமர்ந்து இருப்பதால் மீன ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில அதிக பலன்களை பெற முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் நீங்க கொஞ்சம் நிதானமா பொறுமையா யோசித்து செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீங்க எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால மீன ராசி நேயர்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே அன்பில் ஈர்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்காதுங்க. இதன் காரணமாக நீங்க செலவுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். பண ரீதியான கஷ்டங்கள் ஏற்படாமல் இருந்தாலும் பணப்புழக்கத்திற்கு கொஞ்சம் சிறு பிரச்சனை வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பண விஷயத்தில் மீன ராசினியர்கள் இந்த ஜனவரி மாதம் நிதானமாக செலவு செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள் என்றாலும் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஜனவரி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நீங்க கடினமா உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைத்தாலும் செலவுகள் உங்க வாழ்க்கையில இந்த நேரத்தில் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை தொற்று ஏற்படலாம். முதல் வீட்டில் ராகுவும் ஏழாவது வீட்டில் கேதுவும் இருப்பதால் செரிமான தொடர்பான பிரச்சனைகள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் ஓம் ஹனுமதே நம என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையலாம். இந்த பரிகாரம் ரொம்பவே எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த பரிகாரத்தை நீங்க ஒரு பத்து நிமிடம் செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த பரிகாரத்தை நீங்க தினமும் மனதார சொல்லும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை, தாமதங்கள், அதே போல கெட்டெண்ணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா மறைவதற்கான ஒரு அறிகுறி இதனால உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீனம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.